என் உயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும்.
வணக்கமே வம்பா இருக்கு.
சத்தங்களுக்கும் அஞ்சுகிற திராவிட நரிகள் அல்ல நாம்.
A few moments later.
ஐயோ, கைப்புள்ள அருவாளோட கிளம்பிட்டானே. இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
வாராசா, நல்ல நேரத்துல வந்த. நீ அடி வாங்குறதுனால பார்க்க முடியலடா. இப்போ உனக்கு போலவா ஓடிடலாம்.
நான் ஒருத்தர் அடிச்ச பாக்கல.
நீ அடிச்சாலும் எப்படிடா? அடிக்க வேண்டிய ஆளு அவன்.
யார் அடிச்சா என்னடா?
என்னை தாண்டா ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா, கெட்ட பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
நேற்று மேடையில் பேசிட்டு இருக்கும் போதே சீமான் ஏதோ சடனாக கோவப்பட்டு கீழே இறங்கி வந்து ஒருத்தர் அடிச்சாரு.
கூப்பிட்டு வச்சு அடிக்கிறா நீ. என்னைக்கு இருந்தாலும் ரோட்ல நீ நடந்தா போய் ஆகணும். உன் மேல ஆட்டோ விட்டு ஏத்தல பாடுறா ஆடு. என்னைக்கு இருந்தாலும் உசுறு ஏங்க வேண்டாம், பாத்துக்கிறேன்டா.
அப்புறம் மேலே ஏறி போய் மீண்டும் சொன்னாரு, இந்த மாதிரி சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுற திராவிட நரிகள் அல்ல நாங்கள் அப்படின்னு ஒரு வீரவசனம் பேசினாரு.
சத்தங்களுக்கும் அஞ்சுகிற திராவிட நரிகள் அல்ல நாம்.
நீ புலியில மேன், மூக்குல வர சளி.
சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுற திராவிட நரிகள் அல்ல நீங்கன்னா,
மொத்தத்துல சொல்ல போனா தீ பிளம்பு அக்கினி குழம்புடா.
வளசரவாக்கம் ஸ்டேஷன்ல என்னோட கேஸுக்கு உங்களை விசாரணைக்கு கூப்பிட்டு அமிச்சாங்க இல்லையா? அப்ப இதே மாதிரி வீரமா போய் அதை என்னன்னு தனியா ஃபேஸ் பண்ணிருக்கணும்.
அண்ணன் பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
உங்க அண்ணன் என்ன பெரிய வெண்ண?
பயந்து ஓடி போய் எதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டு நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க?
பயந்தோரி பயந்தோரி பல்லா இருக்காங்க. பயந்தோரி பையன் பயந்தாங்குழி பக்கோடா டேய் போடா.
அதனால இந்த வீரவசனம் என்ன அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு யாருக்காவது அந்த வீரவசனம் என்ன, அப்ப இது என்ன அப்படின்னு புரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சொல்றீங்களா?
என்ன படுத்துறாயா?
அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே.
பார், என் லைன்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற. நான் ரொம்ப மோசமானவன், கெட்டவன்.
என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா, தளபதி தளபதி
தளபதி தளபதி தளபதி.
டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தலைவிதி தலைவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத.
நல்ல அவன் கிடக்குறான்.
எனக்கு கேட்கும்போது தலை விதி தலை விதி. எதுக்குடா வந்திய? டிவிக்கே டிவிக்கே டிவி.
இதுக்கு முன்னால அந்த ஸ்ட்ரீட்ல கொலை ஏதாவது நடந்திருக்கா?
இல்லையே.
இனிமே கொலை விழும். ஹலோ, கண்டிப்பா கொலை விழும்.
அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு. நீ ஏன் இந்த விஜயலட்சுமி வீரலட்சுமி ரெண்டு லட்சுமி அனுப்பிட்டு இருக்க? எனக்கு பிறப்புல வீரம் இருக்கு, என் ரத்தத்துல வீரம் இருக்கு. பத்தாவதுக்கு என்னால நான் ஏற்றுக்கொண்ட தலைமை வீரமே உருவமா இருந்தவன், அவன் மகன் நான்.
மேடம் மேடம் இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
ரொம்ப நல்லது.
நான் பொம்பளைங்க எல்லாம் இப்படியே ஏமாந்துனே இருப்பாங்களா? எத்தனை பேர் இப்படி ஏமாத்திக்கிற?
நான் சொல்றேன், பொறுமையா இரு.
எவன் வந்து எனக்கு என்ன? இது ஏன் நாடு, இங்க நான் தான் அதிபர், நான் தான் பிரதமர். நான் வந்தேன்னா என் மண்ணை மக்களை எப்படி காப்பாற்றணும் எனக்கு தெரியும், நான் செய்வேன், அவ்வளவுதான். நீ நான் வந்த உடனே நீ ஜிஎஸ்டி வாங்கிரு பார்ப்போம். என்ன சிரிக்கிற?
இல்ல சிரிக்கிற.
ஜிஎஸ்டி சென்ட்ரல் டாக்ஸ் இல்ல.
சென்ட்ரல்னா எங்கிட்டு இருக்கு சென்ட்ரல்?
ஆத்தா எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
முத்துராமலிங்கத்தேவர் சாதி தலைவர், ஏழைகளுக்கு தன் சொத்தையெல்லாம் எழுதி கொடுத்தவர் சாதி தலைவர் ஆயிடுறாரு. தன் சொத்துக்கு தனக்கு பிறகு ஒரு வாரிசு வேணும்னு எழுபது வயசுல திருமணம் பண்ண பெரியார் புரட்சியாளர் ஆயிடுறாரு.
சொத்தை காப்பாற்றணும்னு பெரியார் கல்யாணம் பண்ணிட்டாருன்னு பேசியிருக்கான். அப்பெல்லாம் யாரும் கவனிக்கல. இப்போதான் தெரியுது, ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு ஜேர்னலிஸ்ட், மாமனுக்கு பிடிச்ச ஜேர்னலிஸ்ட் ஒன்று சொல்லியிருக்காரு.
சீமானுக்கு ஐம்பத்தி எட்டு வயது. சீமானுடைய மனைவி கயல்விழிக்கு எத்தனை வயது? முப்பத்தி ஒரு வயசு. சீமானுடைய மாமியார் மனோகரி, காளிமுத்துவினுடைய இரண்டாவது மனைவி, தெலுங்கு மனைவி, தெலுங்கச்சி, அந்த அம்மாவுக்கு வந்து வயது எத்தனை? ஐம்பத்தி ரெண்டு. இப்ப யோசிச்சு பாருங்களேன், யாரு மகள் வயதுள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டது?
என்ன மாமா, உன் மாமியாரோட உனக்கு வயசு அதிகமாம? ஆச்சரியத்தை பாரா, ஒருத்தவனுக்கு தான் பொண்டாட்டியோட வயசு அதிகம், அதுல மாமியாரோட வயசு அதிகம். மகள் வயசு இருக்கிற ஆளை இவன் கல்யாணம் பண்ணல. ஐம்பத்தெட்டு வயசுல முப்பத்தி ஒரு வயசு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிறான் பாரு, ஈக்குவலா. இதுல மாமியாரோட வயசு அதிகம். Wow, what a beauty. இவர் வந்து சொத்துக்காக கல்யாணம் பண்ணல அப்படின்னு நினைக்காதீங்க. இவர் சொத்துக்காக தான் கல்யாணம் பண்ணாருன்னு அவரே சொல்லியிருக்காரு, நான் சொல்லல. பெரியார் தான் சொத்தை காப்பாத்த கல்யாணம் பண்ணாருன்னு இவன் சொல்றான். ஆனா இவரு பொண்டாட்டியோட சொத்தை வாங்குறதுக்காக கல்யாணம் பண்ணாரு அப்படின்னு நான் சொல்லல, சத்தியமா நான் சொல்ல. அதையும் கேடு கட்டம் சொல்லியிருக்காங்க.
எனக்கே தனிப்பட்ட முறையில் வருத்தம் இருக்கு.
எங்கள் மாமா பேரில், எங்கள் மாமா இருக்கும்போது வேளாண் கல்லூரி ஆரம்பிக்கிறதுக்கு எண்பத்தஞ்சு ஏக்கர் எங்கள் மாமியார் வாங்கியிருக்காங்க. ஏதோ அப்போ அந்த நிலத்தை எனக்கு தரலைன்னு கோவம் இருக்குது. இப்போ எனக்கு பொண்டாட்டிக்கு சண்டை நடக்குது.
வருத்தம் இருக்கு, இன்னமும் வருத்தம் இருக்கு. அவரோட வயசு கம்மியா இருக்கும், அவங்க மாமியார்ட்ட அவருக்கு வருத்தம் இருக்கு. இவர் சொத்துக்காக கல்யாணம் பண்ணல, பெரியார் தான் சொத்தை காப்பாத்த கல்யாணம் பண்ணிட்டாராம்.
எதிர் நான் எடுத்து வைக்கிற கருத்தியல தான் நீங்க பார்க்கணும். எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு. தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதேன்னு எங்க தாத்தா புரட்சி பாவலர் பாவேந்தன் பாடுறார். அதுல பெரியார் என்ன, எங்களுக்கு வரியார் என்ன, சிரியார் என்ன? என் மொழியை சனியன் விட்டு ஒளின்னு சொல்ல நீங்க யாரு? நீங்க யாரு? தமிழ்ல என்ன இருக்குதுன்னு கேட்க நீங்க யாரு? என் மொழியை காட்டுமிராண்டி பாஷைன்னு சொல்ல நீங்க யாரு? ஆங்கிலத்தை படிக்க தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்க, தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்கன்னு சொல்ற நீங்க ஏன் தமிழ்ல எழுதுனீங்க? உங்களுக்கு எழுத வரலைன்னா யாரையாவது வச்சு தமிழ் ஆங்கிலத்தில் எழுதி வச்சு போயிருக்கலாமே. என் மொழியை சனியன் என் மொழியில பேச நீங்க எப்படி பேசலாம்? எப்படி பேசலாம்? அதை விட்டு ஒளி. என் மொழியை காட்டுமிராண்டி பாஷைன்னு சொல்ல நீங்க யாரு?
மொழின்னு சொன்னானே, அதை விடவா எங்க ஐயா காட்டுமிராண்டி மொழி நம்ம பாட்டுக்கு ஏன் மீச மொழி என்று சொல்லி ஏன் காட்டுமிராண்டி மொழின்னு எங்க ஐயா சொல்றாரு? ஏன் சொல்றாரு? இந்த புராண புலிகளை இருந்து இந்த மொழி பிரிக்க முடியலையேங்கிற வேதனை சொல்றாரு. அதே தலைவன் தான் சொல்றான், ஒருவர் முழுமையான தமிழ் பற்றாளராக தமிழை விரும்புவராக இருப்பார்கள் ஆனால் நான் காலங்காலமாக அவருக்கு அடிமையாக இருப்பேன் சொல்ற. அதே தலைவர் தான் சொல்றாரு. இதை நீ என்ன சொல்லு? காட்டுமிராண்டி மொழி ஏன் சொன்னா, உங்க ராமாயணம், உங்க மகாபாரதம், உங்க பாஞ்சாலி சபதங்கள், ஏழவு கர்மாந்திரம், தேவாரம், திருவாசகம், அந்த இந்த புராண புழுகளை சுமந்த மொழியாக கொண்ட மொழியாக இந்த தமிழ் இருந்து போகிறதே நினைச்ச ஆதங்கத்துல சொன்னார் காட்டுமிராண்டி மொழி. ஒருவருக்கு மொழி மேல பற்றுலாமையாடா, இந்த நாட்டு மேலையும் இந்த மக்கள் மேலையும் பற்றுலாமையா தனி தமிழ்நாடு கேட்ட முதல் தலைவன் இந்த நாட்டுல தந்தை பெரியார். உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க. பிறந்த அவர்கள் பூர்வீக குடி, அவர்கள் பாட்டு தாத்தா பிறந்த மண் கர்நாடக எல்லை பகுதியில் இருக்கு இன்னைக்கு. ஆனால் தனித்தமிழ்நாடு கேட்டு தந்தை பெரியார் அவர்கள் இந்திய தேசிய வரைபடத்தை இருக்கிற போது, தமிழ்நாட்டை இப்படி பிடித்துக் கொண்டு இந்திய தேசிய வரைபடத்தை இருக்கிற போது அவர் பிறந்த அவர் தாயக மண்ணான கர்நாடக மண்ணும் சேர்ந்துதான் எரிந்தது என்பதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிறீங்க. தந்தை பெரியாரு தமிழகத்தின் துரோகி. நீ யாரு? இத்தனாயிரம் ஆண்டுகளாக எங்கள் இனத்திற்கு துரோகம் செய்கிற மொத்த குத்தகைக்கு எடுத்த துரோகிகள் நீங்க தானடா. நீங்க இமயவரை பரவி இருந்த ஒரு தேசிய இனம் இன்னைக்கு மலையாளிகளாகவும் கன்னடர்களாகவும் தெலுங்கர்களாகவும் பிரிந்து போனதற்கு காரணமே பார்ப்பனிய ஆரிய மொழியான சமஸ்கிருதம் தான்.
உங்கள் தாய்மொழி சமஸ்கிருதத்தோடு எங்கள் தமிழ் கலந்து பேசியதனால் வந்த விளைவு திரிவு. இன்னைக்கு
ஐயா விஜயகாந்தோட நாங்க முரண்பட்டோமா? ஊழலை ஒழிக்கிறேன், வறுமையை ஒழிக்கிறேன்ட்டாரு, முடிஞ்சு போச்சு. வறுமையை ஒழிக்கிறதுல யார் மறுக்க மறுக்க முடியும்? இப்ப எங்க ஐயா விஜயகாந்தோட நாங்க முரண்பட்டோமா? இப்ப எங்க ஐயா விஜயகாந்தோட நாங்க முரண்பட்டோமா?
Flashback.
நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிர் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த்.
அவர் வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்கிறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்லை கிங் மேக்கரும் இல்லை, அவர் ஒரு ஜோக்கர். அவர்
ஒரு காகித கப்பலை கூட ஓட்டுனது இல்ல, கபடி அணிக்கு கூட கேப்டனா இருந்தது இல்ல, கபடி டீமுக்கு கூட. இவர் தமிழ் இனத்திற்கும் கேப்டன் ஆயிட்டாரு. விஜயகாந்த் எல்லாம் முதலமைச்சரானா மொத்த தமிழனும் தீ குடிச்சு சாக வேண்டியதா.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
இப்ப இப்ப என் தம்பி மாதிரி ஒருத்தர் வர்றாருன்னு வச்சுக்கோங்க, விஜய் மாதிரி ஒருத்தர் வர்றாருன்னா நானும் தரமுடியாம இருக்கேன், தாய் மாறல கலந்து கலந்து பாருல அவரும் இருக்காரு. இப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்றது தப்பா இருக்காது. இல்ல நீங்க கரப்ஷன் ஊழல் லஞ்சத்துல ஒழிக்கின்றீங்க, இதுல யாரோட சேர்ந்து ஒழிக்கிறது? எல்லாமே எந்த கட்சியும் எந்த கட்சியும் குறை சொல்றதுக்கு நேர்மையை உண்மையை வச்சுக்கல. எல்லாமே தகுதி இழந்துட்டு அந்த கட்சியோட போய் நம்ம வேலை செய்ய முடியாது. எதிர்காலத்துல அப்படி புதிய ஆற்றல்கள் வரும்போது அவங்களோட சேர்ந்து நம்ம இயங்குறதுல வந்து தப்பு.
இது கொள்கை இல்லை, கூமுட்டை. அதுவும் அதுவும் ஆளுங்கன கூமுட்டை. What bro, it's very wrong bro, it's very wrong. இங்க பார், உங்க அவர் கொள்கை ஆயிரம் இருக்கு, அவர் கொடி என்ன இது ஆயிரம் இருந்தாலும் அவன் என் தம்பி, நான் எப்பவும் ஆதரிப்பேன். அவர் என்னை எதிர்த்தே வேலை செஞ்சாலும் ஆதரிப்பேன், அது ஒரு பிரச்சனை கிடையாது. என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி. ஏ அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா? தளபதி தளபதி, அது சரிடா கொள்கை, தளபதி தளபதி. மேல போ பறக்க பறக்க போகும்போது நிப்பாட்டுன்றோம். தமிழ்ல சொல்ல அப்படின்னா எடு வண்டின்றோம். ரெண்டு தடவை போராட்டத்தை பண்ணோம்னா சரியாயிடும். என்ன இங்க பேசிக்கிறேன், அங்க நின்று பேசிக்க.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.